வலது கால்லையோ இடது கால்லையோ வீக்கம் இருக்கும். காலுக்கு மேலே நல்லா பஞ்சு மாதிரி வீங்கியிருக்கு, தொட்டு பார்த்தா சாஃப்டாக இருக்குது, குழி விழுற மாதிரி இருக்குது, ஃபீடல் எடிமா அப்படின்னு சொல்லுவோம். சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்து அதனால் கால் வீக்கம் வருதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். கால்களில் வீக்கம் ஏற்படுதுன்னா சாதாரணமாக அதை எடுத்துக்க முடியாது. நம்ம உடலில் ஏதோ ஒரு தீவிர நோய் நிலை இருக்கும்பொழுது தான் கால்களில் வீக்கம் ஏற்படும். எதனால் கால் வீக்கம் ஏற்படுது? கால் வீக்கம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன? ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். கால்களில் வீக்கம் ஏற்படுவது எதனால்? நிறைய பேர் இது கேட்ட ஒரு விஷயம். கால்களில் வீக்கம் ஏற்படுதுன்னா சாதாரணமாக அதை எடுத்துக்க முடியாது. நம்ம உடலில் ஏதோ ஒரு தீவிர நோய் நிலை இருக்கும்பொழுது தான் கால்களில் வீக்கம் ஏற்படும். பொதுவாக நம்ம ரொம்ப நேரம் கால்களை தொங்க போட்டிருக்கிறோம், இல்லை ட்ராவல் பண்ணிட்டு வரோன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு கால் வீக்கம் இருக்கும், நம்ம பார்த்துருப்போம், நீர்க்கோத்த மாதிரி இருக்கும். இது நம்ம ஓரிரு நாட்களில் சரியாயிடும். ஆனால் இதுவே கொஞ்ச நாளாக எனக்கு வீக்கம் இருக்குங்க, வலது கால்லையோ இடது கால்லையோ வீக்கம் இருக்கும், காலுக்கு மேலே நல்லா பஞ்சு மாதிரி வீங்கியிருக்கு, தொட்டு பார்த்தா சாஃப்டாக இருக்குது, குழி விழுற மாதிரி இருக்குது, ஃபீடல் எடிமா அப்படின்னு சொல்லுவோம். இந்த கண்டிஷன் நிறைய பேருக்கு நம்ம பார்ப்போம். முக்கியமாக கால் பாதத்தை தாண்டி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் முட்டுக்கு கீழே நீ ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த முட்டுக்கு கீழேயும் நமக்கு வீக்கம் ஏற்படுறத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம என்ன பண்ணலாம்? எதனால் கால் வீக்கம் ஏற்படுது? கால் வீக்கம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன? வெரிகோஸ் வெயின் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கால்களில் வீக்கம் ஏற்படலாம். அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை, அனிமியா இருக்கக்கூடியவங்களுக்கு பெரும்பாலும் நம்ம உடலே ஊதுன மாதிரி தான் தெரியும். ரொம்ப ஊதுன மாதிரியோ இல்லை உடல் காத்தடைச்ச மாதிரி இருக்கும், வெளியே போய் காணப்படும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு கால் வீக்கம் ஏற்படலாம். இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக கால் வீக்கம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. டீப் வெயின் த்ராம்போசிஸ் அப்படின்னு சொல்ற ஒரு கண்டிஷன், நம்ம ஆர்ட்ரிஸ்லேயோ இல்லை வெயின்ஸ்லேயோ ஏதாவது ஒரு இரத்த கட்டு இருந்து அதனால சரியா நமக்கு லோயர் லிம்ஸ்ல இருக்கக்கூடிய பிளட் ட்ரெயின் ஆகலை, சர்க்குலேஷன் ஆகலை அப்படின்னு சொல்லும்பொழுது கால் வீக்கம் ஏற்படுது. அடுத்து முக்கியமான ஒரு கண்டிஷன், இந்த யானைக்கால் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும்.
இந்த கண்டிஷன்லேயோ இல்லை ஹைட்ரோசில் அப்படின்னு சொல்லக்கூடிய விரை வீக்கம் இருக்கக்கூடிய கண்டிஷன்லேயோ கால் வீக்கம் ஏற்படலாம். இது எல்லாமே தாண்டி இன்னொரு முக்கியமான ஒரு நோய் அப்படின்னு பார்த்தோம்னா சிறுநீரக செயலிழப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். Chronic kidney disease. இந்த கிரானிக் கிட்னி டிசீஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கால் வீக்கம் ஏற்படும். இதுதான் ஒரு மேஜர் சிம்டம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக சிறுநீரக செயலிழப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன ஆகும்னா, சிறுநீரகங்கள் செயல்பாடு இல்லாததுனால நமக்கு உடலில் கழிவுகள் அப்படியே தேங்க ஆரம்பிச்சிடும். கழிவுகள் அப்படியே தேங்கும் போது யூரியா, கிரியேட்டினின், யூரிக் ஆசிட் இதனோட அளவுகள் நமக்கு ரத்தத்தில் அதிகமாக அதிகமாக கால் பாதங்களில் ஒரு வீக்கம் ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா லிம்ஃப் நோட்ல இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய நபர்கள், லிம்ஃப் நோட்ல அதாவது நிணநீர் மண்டலம், இந்த நெறிக்கட்டுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அக்கிள் பகுதிகளிலோ கழுத்து பகுதிகளில் தொடை இடுக்கு பகுதியெல்லாம் ஃபீவர் வரும்போது நம்ம உடல்ல ஏதாவது நோய் கிருமிகள் தொற்று வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா வீக்கம் ஏற்படும் போது கால் பாதங்களில் லிம்ஃப் நோட்ஸ் என்லார்ஜ்மெண்ட் ஆகுதுன்னா வீக்கம் ஏற்படுது. இத்தனை காரணங்கள் இருக்கும்பொழுதும் நம்ம ரொம்ப ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்து அதனால் கால் வீக்கம் வருதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம நிறைய வருஷங்களாக இந்த சிறுநீரக பிரச்சனைக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் சிகிச்சை கொடுத்துட்ருக்குறோம். இந்த சமயத்தில் இந்த கால் வீக்கம் இருக்கிறது எவ்வளோ நாளாங்க இருக்குது அப்படின்னு கேட்டால் இது ஒரு ஒரு வருஷமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதற்கு முன்னாடியே நமக்கு வந்து அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தான் கேர்லெஸ்ஸாக என்ன பண்ணுறோன்னா இந்த கால் வீக்கம் எதனால் வருதுன்றதை கவனிக்காமல் விட்டுறதுனால இன்னும் சிறுநீரக பிரச்சனை ரொம்ப நமக்கு வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ கால் வீக்கம் இருக்கும்போது அதற்கான சிகிச்சை முறைகளை நம்ம நிச்சயமாக ஃபாலோ பண்ணணும். இதில் வந்து பார்த்தோம்னா டயூரிட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீர் பெருக்கி செய்கை இருக்கக்கூடிய மூலிகைகளை கொடுத்து சிறுநீர் வந்து அதிகமாக கொஞ்சம் கொஞ்சமாக போக போக என்ன ஆகும்னா உடலில் இருக்கக்கூடிய இந்த நீர் தேங்கி இருக்கக்கூடிய நீர், கால் பாதங்களில் இருக்கக்கூடிய நீர், அந்த வீக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போது கால் வீக்கம் குறைய குறைய நமக்கு என்ன ஆகும்னா நம்ம உடல் வந்து பழைய நிலைமைக்கு வர ஆரம்பிக்கும். இதுவே வெரிகோஸ் வெயின் இருக்குது, அனிமியா மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா அதற்கு ஏற்ற மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ பேசிக்காக நமக்கு வந்து கால் வீக்கம் இருக்கும்பொழுது தினமுமே அதற்கான சிகிச்சைகள், அதாவது ஒற்றட முறைகள், பற்று முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். இதில் ஒற்றட முறைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது அதுக்கு முன்னாடி தைலம் கொஞ்சம் தேய்ச்சி நம்ம ஜென்டலாக மசாஜ் மாதிரி கொடுக்கலாம். ஸோ கால் பாதத்தில் கொஞ்சம் தைலம் அப்ளை பண்ணிவிட்டு இதற்கு சிவப்பு குக்கில் தைலமோ இல்லை காய திருமேனி தைலமோ நம்ம கால்களில் அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிடங்கள் கழித்து வெந்நீர் ஓட்டடம் கொடுக்கலாம். வெந்நீர் ஓட்டடம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சில பற்று மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். பேசிக்காக இதுக்கு வந்து பார்த்தோம்னா திரிஃபலா சூரணத்தோட சம அளவு மஞ்சள் கலந்து இதில் போடலாம். இதில் படிகாரம் கொஞ்சம் இருந்தாலும் பொடி பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அப்போது திரிஃபலா சூரணம், மஞ்சள், படிகாரம் இது மூன்றும் நல்ல பவுடர் ஃபார்மில் எடுத்து கலந்து கால்களில் வெந்நீர் விட்டு நல்லா அந்த கலவையை மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிடணும். ஸோ முழங்கால்லேருந்து மூட்டு பகுதியிலேருந்து கால் பாதம் வரைக்கும் அதை நல்லா அப்ளை பண்ணிகிட்டே வந்தோம்னா கால்களில் இருக்கக்கூடிய நீர் கொஞ்சம் கொஞ்சமாக வடிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு நாள் எவ்வளவு யூரின் நம்ம போகிறோம் அப்படின்றதும் நம்ம டெஸ்ட் பண்ணிக்கணும். அப்போது மருந்துகள் எடுக்க எடுக்க யூரினோட அளவு, நம்ம போகக்கூடிய யூரினோட அளவு அதிகரிச்சதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வீக்கம் குறைய ஆரம்பிக்கும். இதில் முக்கியமான ஒரு கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா யூரிக் ஆசிட் நிறைய பேருக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா கால் பாத வீக்கம் ஏற்படும். அதுக்கப்புறம் புரோட்டீன் யூரியா கண்டிஷன், புரோட்டீன் புரதம் நம்ம உடல்ல இருந்து வெளியேற வெளியேற என்ன ஆகும்னா கால் பாதத்தில் வீக்கம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி புரோட்டீன் யூரியா கண்டிஷன்லேயோ யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கும் பொழுதோ கால் வீக்கம் ஏற்படும். க்ரானிக் கிட்னி டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரக செயலிழப்பு இருக்கும் பொழுதும் கால் பாதங்களில் வீக்கம் ஏற்படும். அதற்கேற்ற மாதிரி சிகிச்சைகள் எடுக்கணும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் டயாலிசிஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கால் வீக்கம் ஏற்படும். இதற்கும் தேவையான சித்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கலாம். உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் பார்லி கஞ்சி, ஸோ அந்த பார்லி கஞ்சியை வந்து தினமும் ஒரு வேளையாவது நம்ம குடிக்கும் பொழுது அந்த உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற நீர் வடிந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். சுரக்காய், இந்த சுரக்காயோட ஹேபிட்டே என்னன்னா இந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத நீரை வந்து வெளியேற்றக்கூடியது. சுரை குடிநீர் அப்படின்ற ஒரு மருந்து சித்த மருத்துவத்திலே இருக்குது. சுரை குடிநீரை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 வேளை உணவுக்கு முன் நம்ம பயன்படுத்தணும். இந்த சுரை குடிநீரை நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது இது ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணீரில் போட்டு 3 டம்ளர் தண்ணீர் விட்டு இதை நல்லா கொதிக்க வைக்கணும். கொதித்து ஒரு டம்ளராக வந்ததுக்கப்புறம் வடிகட்டிடணும். வடிகட்டின அந்த கஷாயத்தை ஒரு நாளைக்கு 2 வேளை உணவுக்கு முன் நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய நீர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம தினமுமே கொஞ்சமாக ஒரு 100 ml அளவுக்கு வாழைத்தண்டு சாறு, கோவக்காய் சாறு, கொத்தவரங்காய் சாறு, ஏதாவது ஒரு சாறு வந்து காலையில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுதும் நீர் உடல்ல இருந்து வெளியேற ஆரம்பிக்கும். இதே மாதிரி தான் சித்த மருத்துவத்தில் நீர்முள்ளி கஷாயம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இந்த நீர்முள்ளி கஷாயம் நம்ம பயன்படுத்தும் பொழுது காலை இரவு சுரை குடிநீர் மாதிரியே இந்த நீர்முள்ளி கஷாயமும் காலை இரவு 2 வேளையும் நம்ம பயன்படுத்தணும். ஸோ அப்படி பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற நீர் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ கால் வீக்கம் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக எதனால் நமக்கு வீக்கம் இருக்குன்றதை கவனிக்கணும். சாதாரண வீக்கம் தானேன்னு விடக்கூடாது. ஏன்னா வீக்கம் இருக்கிறதே நமக்கு வந்து சிறுநீரக பிரச்சனையோ இல்லை இதயம் தொடர்பான பிரச்சனையால் கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இதற்கான தகுந்த சித்த மருந்துகள் எடுக்கும்போது கால் வீக்கம் மற்றும் அதை எதனால் ஏற்பட்டுச்சோ அந்த பெருநோய்களில் இருந்தும் நம்ம விடுபட முடியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.